Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. A heartfelt welcome to all our viewers. Let's explore together.
இது மனித முள்ளம் தண்டு எலும்பு ஆகும். இது பல சிறிய எலும்புகளால் ஆக்கப்பட்டுள்ளது. படத்தில் வெள்ளையாக இருப்பது முள்ளம் தண்டு எலும்புகள் ஆகும்.
இளம் நீல நிறமாக இருப்பது முள்ளம் தண்டிடை தட்டுகளாகும், vertebral disc.
மஞ்சள் நிறமாக இருப்பவை நரம்புகள் ஆகும். முதுகெலும்பில் இருந்தே நரம்புகள் உடலுக்கு செல்கின்றன.
Disc hernia என்பது முதுகெலும்பிடை தட்டுகளில் ஒன்று நகர்ந்து அதற்கு எதிரே உள்ள நரம்புகளில் மோதி அவைகளை இறுக்குவதாகும். டிஸ்க் ஹெர்னியாவின் ஒரு பகுதி சயாட்டிக் நரம்பின் ஆரம்ப பகுதியில் மோதுவதால் sciatica நோய் ஏற்படும்.
இதனால் முதுகு மற்றும் கால்களில் வலி ஏற்படும். இந்த நோய்களை குணப்படுத்த ட்ரைக்சன் எனப்படும் சிகிச்சை முறை பயன்படுத்தப்படும். படத்தில் உள்ள இயந்திர கட்டினால் ட்ரைக்சன் சிகிச்சை செய்யப்படும்.
இதனால் முதுகெலும்பில் தாக்கும் அமுக்கம் குறைகிறது. இதனால் முதுகெலும்பு மற்றும் இதனூடாக செல்லும் நரம்புகளுக்கு இடையேயான அமுக்கம் குறைகிறது.
படத்தில் உள்ள உடற்பயிற்சியில் முதுகின் கோணம் தொழுகையின் சுஜூத் இணை ஒத்ததாக இருப்பதை அவதானியுங்கள். இந்த சிகிச்சையை ஒத்த விடயமே இஸ்லாமிய தொழுகையிலும் நடக்கிறது. சுஜூத், புரோஸ்ரேசன் மற்றும் ருக்கு, போயிங் என்பன இஸ்லாமிய தொழுகையின் பகுதிகளாகும். சுஜூத், புரோஸ்ரேசன் மற்றும் ருக்கு, போயிங் நிலைகளின் போது முதுகெலும்பில் தாக்கும் புவியீர்ப்பு விசையின் திசை மாறுபடுகிறது. ருக்கு, போயிங் நிலையின் போது முதுகெலும்பில் தாக்கப்படும் புவி ஈர்ப்பு விசையின் திசை கிடையாகும்.
சுஜூத், ஃப்ரஸ்ட்ரேஷன் நிலையின் போது முதுகெலும்பில் தாக்கும் புவியீர்ப்பு விசையின் திசை எதிர்ப்புறமாக மாறுகிறது.
இதனால் முதுகெலும்பில் தாக்கும் அமுக்கம் குறைகிறது. இதனால் முதுகெலும்பு மற்றும் இதனூடாக செல்லும் நரம்புகளுக்கு இடையேயான அமுக்கம் குறைகிறது. சுருக்கமாக கூறினால் சுஜூத், புரோஸ்ரேசன் மற்றும் ருக்கு, போயிங் நிலைகளில் முதுகு எலும்பில் ட்ரைக்கன் எனப்படும் சிகிச்சை முறை ஏற்படுகிறது. இதனால் மேற்கூறிய disk hernia, disc prolapse, sciatica ஆகிய நோய்கள் குணமடைவதோடு வராமலும் தடுக்கப்படுகிறது.
இறைவனாகிய அல்லாஹ் உங்களை ஆசீர்வதிப்பானாக.